அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FANZ kitchen. இன்றைக்கி நம்ம கருப்பு உளுந்தும் சிகப்பரிசியும் வச்சு ஹெல்த்தியாக 10 மினிட்ஸ்க்குள்ளே உளுந்தங்களி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாரத்துக்கு ஒரு தடவை இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு முதுகு வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி எதுவுமே வராது. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு இதில் நான் ஒரு கப்பு கருப்பு முழு உளுந்து எடுத்துக்கிறேன். முழு உளுந்துக்கு பதில் நீங்கள் உடச்ச உளுந்து கூட எடுத்துக்கலாம். ஒரு கப்பு உளுந்துக்கு ஒரு கால் கப்பு சிகப்பு அரிசி எடுத்துக்கலாம். உங்களுக்கு சிகப்பு அரிசி வேணான்னா ஆர்டினரி ரேஷன் பச்சரிசியோ இல்லைன்னா கடையில் விற்கிற பச்சரிசியோ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நீங்கள் இடியாப்ப மாவுக்கு நம்ம அரிசி கழுவி காய வைக்கிறது போல் இதை கொஞ்சம் நல்லா காய வச்சு சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் ஸ்லோவில் வச்சு கருகாமல் வாசம் வர அளவு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இதை நான் நல்லா நைஸாக பவுட்ரு ஆக்கிட்டேன். இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அரைச்ச மாவிலிருந்து நான் ஒரு கப்பு மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் 4 பேர் சாப்பிட்றதா இருந்தால் ஒரு கப்பு மாவு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். மீதி இருக்கக்கூடிய மாவை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னொரு தடவை கூட நீங்கள் களி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஒரு கடாயில் இந்த மாவை நம்ம போட்டு இதில் முதல்ல நம்ம தண்ணி சேர்த்து நல்லா நம்ம கரைச்சிக்கலாம்.
ஒரு கப்பு உளுந்து மாவுக்கு நீங்கள் 3 கப்பு தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த தண்ணியை இதில் சேர்த்து கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் கையில் நீங்கள் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கையில் கரைக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா இந்த மாவை நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து அதில் 3 கப்பு வாட்டர் சேர்த்து நம்ம தோசை மாவு, இட்லி மாவு போல் கொஞ்சம் நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா ஈஸியாக உங்களுக்கு அந்த மாவோட தண்ணி நல்லா கலந்து வந்துடும், கட்டியே வராது. பாருங்கள், இது போல் கொஞ்சம் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ இதை நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்லோவில் வச்சுக்கோங்க. ஸ்லோவில் வச்சு நம்ம கை விடாமல் இதை கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா திக்காயிட்டே வருது. நான் ஒரு அரை கப்பு நல்லெண்ணெய் வச்சுருக்கேன். இந்த நல்லெண்ணெயை இதோடு சேர்த்து சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா பேன்லேயும் ஒட்டாது. இந்த நல்லெண்ணெயும் பார்த்தீங்கன்னா இந்த மாவோடு கொஞ்சம் நல்லா உள்வாங்கிக்கும்.
நான் இந்த உளுந்து களிக்கு ஒரு கப்பு உளுந்து மாவுக்கு நான் ஒரு கப்பு பவுடர் பண்ண நான் பனை வெல்லம் எடுத்துக்க போகிறேன். உங்ககிட்ட பவுடர் பண்ண பனை வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாவு வேகிறதுக்குள்ளே 1லேருந்து 1.5 கப்பு வெல்லத்தை ஒரு கால் கப்பு தண்ணி சேர்த்து பக்கத்து ஸ்டவ்வில் கொஞ்சம் நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாவு வெந்ததும் நம்ம அந்த கரைஞ்ச வெல்லத்தை சேர்த்து நம்ம இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் நான் பவுடர் பண்ண பனை வெல்லம் சேர்க்க போகிறதுனால நான் இந்த நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மாவு வெந்ததும் நான் அதில் டைரெக்டாக சேர்த்துக்க போகிறேன். உளுந்துங்களி நல்லா வெந்து திக்காகிட்டே வருது. இந்த நல்லெண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் எல்லாமே ஒன்றா சேர்ந்து வரும். நீங்கள் அரை கப்பு நல்லெண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக நல்லா சேர்த்துக்கங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த உளுந்துங்களி சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. வயசு வந்த பிள்ளைங்களுக்கெலாம் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே இந்த உளுந்துங்களி செஞ்சு கொடுப்பாங்க.
நல்லெண்ணெயும் பார்த்தீங்கன்னா பச்சையாகவே குடிக்க கொடுப்பாங்க. வயசானவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே இடுப்பு வலி, முழங்கால் வலி, முட்டு வலி எல்லாமே வரும். ஆக்சுவலாக இது வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஆக்சுவலாக இது நல்லெண்ணெய் சேர்த்து உளுந்தில் செய்கிற மாதிரியே இருக்காது. நல்ல டேஸ்ட்டாக உங்களுக்கு ஹல்வா போல் தான் இருக்கும். அதனால் பெரியவங்களும் குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா இதை நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நான் வச்சுருக்கக்கூடிய அரை கப்பு நல்லெண்ணெயும் ஃபுல்லாக இதில் சேர்த்துட்டேன்.
பார்த்தீங்களா, நமக்கு 3 கப்பு வாட்டர் சேர்த்ததுனால ஸ்லோவில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது கட்டியே இல்லாமல் இந்த களி பாருங்கள் கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், இதில் நான் நெய் சேர்த்துக்கிறேன்.
இந்த ஸ்டேஜில் ஒரு கப்பு பவுடர் பண்ண கருப்பட்டி பனவெல்லம் எடுத்துக்கலாம். கருப்பட்டி பனவெல்லம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பவுடர் ஸ்டேஜில் உங்களுக்கு ஆர்கானிக் கடையில் விற்கிது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்ககிட்ட கட்டி பனை வெல்லமே கருப்பட்டி வெல்லமே இருந்ததுன்னா, ஆர்டினரி வெல்லமே இருந்ததுன்னா, நான் ஏற்கனவே சொன்னது போல் பக்கத்து ஸ்டவ்வில் ஒரு 1/4 கப்பு வாட்டர் சேர்த்து கொஞ்சம் நல்லா மெல்ட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் மாவு வெந்ததும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதே போல் நெய் கூட உங்களுக்கு ஆப்ஷனல் தான். சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும், வாசனையாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அதே போல் நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட்டு கம்மியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் இதோடு சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இதில் கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருக்குது. அதனால் நான் இதில் இன்னும் ஒரு 1/4 கப்பு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு 1லேருந்து 1.5 கப்பு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு இனிப்பு கரெக்டாக இருக்கும். நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் 1.5 கப்பு சேர்த்துக்கோங்க. நாம் செஞ்ச உளுந்தங்களி கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது போல் லூஸாக இருக்கும்போதே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பசங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் அரை கப்பு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் அரை கப்பு நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும்னு இல்லை. 1 டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து கூட இந்த களி செஞ்சுக்கலாம். உங்களோட ஹெல்த்துக்கு தகுந்த மாதிரி எண்ணெயை நீங்கள் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் பாக்கெட் நல்லெண்ணெய் வாங்காமல் கடையிலேருந்து செக்குலேருந்து வாங்கக்கூடிய சுத்தமான நல்லெண்ணெயாக எடுத்துக்கோங்க. நான் செக்குலேருந்து வாங்கின நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் 4 வாய் ஊட்டி விட்டிங்கன்னா சாப்பிடாத குழந்தைங்க கூட பார்த்தீங்கன்னா இது டேஸ்ட்டாக இருக்குன்னு சாப்பிட்ருவாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், நம்ம செஞ்ச உளுந்தங்களி மாஷால்லா நல்லா சுட சுட எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
நம்ம ஒரு கப்பு கருப்பு உளுந்தும் 1/4 கப்பு சிகப்பு அரிசியும் வச்சு ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே எவ்வளோ ஈஸியாக ஹெல்த்தியாக நம்ம உளுந்தங்களி செஞ்சிட்டோம். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.